என்ன செய்யல, நாங்க என்ன செஞ்சோம்? நான் என்ன சொன்னேன்? போன அர இந்த அரசு என்ன செய்யல, என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, நாங்க என்ன செஞ்சோம், இவங்க என்ன செய்யல. இந்த நாங்க அமைச்சரா இருந்தவங்க எப்படியெல்லாம் திட்டங்கள் கொடுத்து அதுக்கு பூமி பூஜை போட்டோம். இவங்க ரோடு கக்கசுக்கெல்லாம் போய் இந்த மாதிரி இது பண்ணாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா போட்ட ரோடவே போய் பூமி பூஜை போடுறாங்க. அது அதிகாரி தெரியும். இப்படி தாப்பா என்னைய ஓட்டுனீங்க அதிகாரி இப்படி அண்ணா அவரை வணிக வரித்துறை அமைச்சருக்கு ஏற்கனவே ரோடு போட்டாச்சுன்னு சொல்லியிருந்தா போயிருப்பாரா? போயிருக்க மாட்டார். அவர்கிட்ட சொல்லலை. இப்ப கூட்டிட்டு போய் அவர் மாட்டிட்டார். யார்கிட்ட மாட்டிட்டாரு? மேற்கு தொகுதி மக்கள்கிட்ட மாட்டிட்டார், எம்எல்ஏட்ட மாட்டிக்கிட்டார். நான் கே இது மாதிரி தான் நான் போய் தெர்மோகோல் போட்டேன். அதிகாரி சொல்லித்தானே போறாங்க. இப்ப அதிகாரி சொல்லாம இவர் போவாரா? அது மாதிரிதான் நானும் அதிகாரி சொல்லி தான் போனேன். என்னை மட்டும் ஓட்டுனீங்க.
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்து.
வாங்க தலைவரே, அதான்
விசுவாவசு.
விசுவாச வருஷம் மக்கள்
வாவசு.
விசுவாஸ்
வாவசு.
வாசு, அதான் விசுவாசு. இந்த வருஷம் வந்து உண்மையிலேயேங்க அதிமுக வருஷம் தான் அது. அதிமுக ஆட்சி மலர போகுது, மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக போறாங்க. அதுக்கான முன்னோட்டம் தான் இது. இன்னைக்கு அம்பேத்கர் நம்முடைய சட்டத்தை வைத்து தான் இந்திய அரசே இன்னைக்கு இயங்குகிறது. எனவே அவருக்கு நாங்கள்
செய்திகளை உடனுக்குடன் லீடர் தமிழ்நாடு யூடியூப் சேனலில் லைக் மற்றும் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.